The Bite of a Mango என்று ஒரு புத்தகம். ஆப்பிரிக்காவிலே இருந்த ஒரு பெண் எழுதிய ஒரு புத்தகம், பைட் ஆஃப் அ மேங்கோ. நீங்கள் தமிழில் வந்திருக்காது, நீங்கள் தேடி பார்த்தாலும் அது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். அறிவற்று கமாரா என்கிற ஒரு பெண் எழுதிய ஒரு புத்தகம் அது. ஐயா ஒன்றும் இல்லையா, அவர் பாட்டுக்கு இருக்கட்டையா, எதுக்காக, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, தொடர்ந்து பேசலாமா? சரி. அறிவட்டு கமாரா என்கிற ஒரு பெண் எழுதிய புத்தகம். இந்த புத்தகம் ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு சொல்றதுக்காக, எனக்கு ஒரு கட்டத்தில் என்னுடைய பிடெக் நான் முடிச்சுட்டு MBA பட்ட படிப்பை முடித்துவிட்டு ஒரு நிறுவனத்தில் எனக்கு வேலை கொடுக்கறதா சொன்னாங்க. இன்டர்வியூவில் அட்டன் பண்ணிட்டேன். இன்டர்வியூ அட்டன் பண்ண நல்லா தான் பண்ணினேன். நமக்கு பேசுறது ஒன்று தானே வரும். இன்டர்வியூவில் அதை நம்ம நல்லா செஞ்சிருவோம் தானே, நல்லா செஞ்சிருவோம். நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, இந்த ரேஞ்சிலெல்லாம் பேசி அவங்க they look very impressed. ரொம்ப நல்லா பேசின மாதிரியான ஒரு பாவனை தான் அங்கே அவங்க எனக்கு தெரிந்தது. நான் சொல்லுவது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பு. நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட் MBA படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணுன்ற ஒரு கனவு தான் வாழ்க்கையில் இருந்தது. அந்த இன்டர்வியூக்கு போய் இன்டர்வியூவில் 7 ரவுண்டு என்னை கேள்வி கேட்டாங்க. அவ்வளோலாம் ஒர்த்தே இல்லை. நான் ஃபஸ்ட்டு 7 தடவை இன்டர்வியூ பண்ணுற அளவுலாம் நான் ஒர்த்தே இல்லை. இருந்தாலும் 7 ரவுண்டு இன்டர்வியூ, ஒவ்வொரு தடவை இன்டர்வியூ முடிச்சு அடுத்த ரவுண்டுக்கு போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? கிடச்சிரும் போல இருக்குல்ல, கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்ட மாதிரி இருக்கு. கடைசியில் ஃபைனான்ஸ் டைரக்டரே வந்து என்னை இன்டர்வியூ பண்ணார். அவர் 2 கேள்வி தான் கேட்டார் மனுஷன். அதுக்குள்ளே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரோ எனக்கு தெரியல. Okay, we let you know, we let you நோன்றதே எனக்கு ஒரு நல்ல விஷயம் மாதிரி அப்போ பட்டுது. அப்போல்லாம் கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வருவாங்க. இப்போல்லாம் ஒருத்தர் அதெல்லாம் செய்யறதில்லை. உங்கள் ஊரில் இருக்குது அதெல்லாம் இன்னும்? எங்கள் ஊரில் அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. எங்கள் ஊரில் 90s கிட்ஸுன்னு ஒரு பேட்ச் இருக்குது. 90களில் பிறந்தவர்கள். ஒரு பயலு கல்யாணம் இல்லை. சத்தியங்க. நீங்கள் வேணா நீங்கள் யூடியூப்ல போய் 90s கிட்ஸ்ன்னு பாருங்க, பல பேர் புலம்பியிருப்பாங்க. என்னக்கா யாருங்க அதில் நானும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்களுமா? என்னையா அநியாயம். 90s kids ஒருத்தர் அவரை சமீபத்தில் சந்திச்சா ரொம்ப சோகமாக இருந்தார். ஏன்பா இவ்வளோ சோகமாக இருக்கன்னு. வாழ்க்கை எவ்வளவு பெரிய விசித்திரம் தெரியுமா மேடம் அப்படின்னு. நீ இவ்வளவு தத்துவம் பேசுகிற ஆள் இல்லையே, நீ என்ன விஷயம்னு. நான் சின்ன பிள்ளையா இருந்த போது என்னை விட பெரியவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு, நான் அதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இப்போ நான் பெரியவனான அப்புறம் என்னை விட சின்னவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, அதுக்கும் நான் போயிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு ஆறுதல் தானே நம்ம சொல்லணும். கவலைப்படாதப்பா, வாழ்க்கையில எல்லாம் நல்லபடி நடக்கணும். எல்லாம் நடக்கட்டும் மேடம். நயன்தாரா கல்யாணத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம்.
இப்படியே இன்னும் கொஞ்ச நாள் உயிரை வச்சுக்கிட்டு த்ரிஷா கல்யாணத்தையும் பார்த்துட்டா நிம்மதியா நான் போய் சேர்ந்துருவேன்றான். இவ்வளவு விரக்தியில இருக்கிறவங்க யாரு? 90s kids. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணமே ஆகல. என்னென்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில இருக்கு பாருங்க. இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று எல்லாரும், இது ஒரு உதாரணம் தான். ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் ஆழ் மனத்துக்குள் ஏதோ ஒரு கவலை இருக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. உறவுகளால் வருகின்ற பிரச்சனைகள் எத்தனை பேருக்குங்க வெளியில சொல்ல முடியாதுங்க, வெளியில சொல்ல முடியாது. எனக்கு அன்றைக்கு இருந்த பிரச்சனை, அவ அந்த ஃபைனான்ஸ் டைரக்டர் மட்டும் நான் போயிட்டு அந்த வேலையை கொடுத்துடுற மாதிரி தான் அவர் முகபாவம் பார்த்தா நமக்கு ஒரு ஒரு பாசிட்டிவாக தோணும் தானே, நமக்கு கொடுத்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்த உடனே சும்மா இருக்கலாம் தானே, நான் சும்மா தானே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, ஏய் கிடச்சிருச்சுப்பா, கிட்டத்தட்ட கொடுக்குறேன்ட்டாங்கப்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே அப்போ அது மட்டும் வேலை கிடைக்கல. உடனே எல்லாருக்கும் இப்போ இந்த நாய்க்கெல்லாம் கிடைச்சிருச்சு, நமக்கு கிடைக்கலையா? உடனே கிடைச்சிருச்சா, சரி பார்ட்டி வச்சிடலாம். சரிப்பா லெட்ரு வந்துடட்டும், அதுக்கப்புறம் பார்ட்டி வைக்க. ஏ லெட்டர்லாம் அவங்க அனுப்ப நாள் ஆகும்ப்பா, அப்போல்லாம் லெட்ரு தானே, இமெயில் அதெல்லாம் கிடையாதுல்ல. லெட்ரு வீட்டுக்கு போஸ்ட்மேனுக்காக 5 மணி நேரம்லாம் வெயிட் பண்ணியிருக்கீங்களா வாழ்க்கையில்? நான் பண்ணியிருக்கேன். இந்த லெட்ரு வரும்னு. சரி லெட்ரு வர்றபடி வரட்டும், முதல்ல பார்ட்டியை வச்சிடலாம். எங்கள் அம்மா வந்து 5 ரூபாய் கொடுக்கறதுக்கு 7 தடவை கேள்வி கேட்பாங்க. உண்மையை சொல்லிடுறேன், 5 ரூபாய் கொடுக்க 7 தடவை. அவசியமாக வேணுமா? போக பஸ் டிக்கெட் எவ்வளவு? 90 பைசா. வரத்துக்கு 90 பைசா, 1 ரூபாய் 80 பைசா தானே, எதுக்கு 5 ரூபாய் கேட்குறேன்? இந்த ரேஞ்சில் தான் எங்கள் அம்மா இருப்பாங்க. இப்படிப்பட்ட அம்மாட்டேருந்து நான் 500 ரூபாய் வாங்கிறதுக்கு என்னென்னலாம் கஷ்டப்பண்ணிக்கணும் மனசாட்சியோடு யோசிச்சு பாரு. 500 ரூபாய் வாங்கி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி வச்சாச்சு. எதனால? லெட்ரு வருது, ஒரு வாரம் ஆச்சு வரல, 2 வாரம் ஆச்சு வரல. இதுக்குனால இந்த பார்ட்டிக்கு கூப்பிடுற போது கட்டாயமாக வரேன் வராமல் 2-3 பேர் இருப்பாங்க இருக்குல்ல, அவங்கெல்லாம் தனியாக வந்து அவங்களுக்கெல்லாம் மட்டும் கொடுத்தியே எனக்கே கொடுக்கல. ரெண்டாவது ரவுண்டு பார்ட்டி ரவுண்ட் 2, அவங்களுக்கெல்லாம் வேற பார்ட்டி வச்சு அதுக்கு ஒரு 100 ரூபாய் செலவு வச்சு எல்லாமே செலவச்சாச்சு. அப்புறம் வேலைக்கு போகுதுன்னாங்க, புது ட்ரெஸ் எல்லாம் எப்படிங்க முடியும்? யோசிச்சு பார்த்தீங்களா? அதை காலேஜுக்கு போகும்போது நம்ம என்ன கன்றாவே ட்ரெஸ் போட்டாலும், அதுவும் நான் வந்து கெமிக்கல் இன்ஜினியரா, பாதி நேரம் ஒரு வெள்ளைக்கோட்டை எங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. என்ன கழுதைக்கு வெள்ளைக்கோட் கொடுத்தாங்கன்னு கடைசி மட்டும் யாருக்குமே தெரியாது. டாக்டர் மாதிரி நாங்களும் அதை போட்டுட்டு சுற்றுவோம், அதனால என்ன உள்ளே போகிறோன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் வேலைக்கு போனால் ட்ரெஸ் வாங்கணும்ல. எங்கள் அப்பாட்ட கேட்டு அம்மாட்ட கேட்டு புதுசாக ட்ரெஸ்ஸு, சல்வார் கம்மீஸ், புடவை, இந்த வகைறால ஒரு 1000 ரூபாய் செலவு எல்லாம் பண்ணியாச்சு. லெட்ரு தான் வரணும் பாக்கி. 4 வாரம் கழிச்சு லெட்ரு வந்தது. உங்களுக்கு தகுதி இருக்கிற அளவுக்கு எங்களிடம் வேலை இல்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படி இருக்கும்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. நான் ஒன்றுமே சொல்லாமல் இருந்தால் எனக்கு கவலை இல்லைங்க. நான் ஊரெல்லாம் மோளம் அடித்து சொல்லியிருக்கேன், பார்ட்டியில் வச்சு செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு சொன்னால் என்ன செய்வ சொல்லுவாங்க? என் முகத்தை பார்த்து அப்படியா, ரொம்ப சாரிப்பா, நான் அந்த பக்கம் எனக்கு முதல்லயே தெரியும் இவளுக்கு கிடைக்காதுன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சு அப்படி தானே பேசுவாங்க நம்மளை பற்றி. உறவுக்காரவங்க மாத்திரம் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ மகிழ்ச்சி. அவன் வீட்டில் பாயசம் வச்சிருப்பான் இன்னைக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க தீபாவளியாக இருந்தால் பட்டாசே வெடிச்சு கொண்டாடி இருப்பாங்க. இப்போ நான் எப்படிங்க வெளியில தலை காட்டுவேன்? யோசிச்சு பாருங்க நீங்க. இப்போ அந்த வயதும் அப்படி, நமக்கு அனுபவம் இல்லாத வயது. வாழ்க்கையில இன்னும் இதை விட பெருசாலாம் பார்க்க போறோன்னு அப்ப நமக்கு தெரியாது தானே. இதுதான் வாழ்க்கையினுடைய ஆகப்பெரிய தோல்வி, அவமானம் அப்படின்னு உடனே எனக்கு யார் முகத்தையும் நான் பார்க்கல, யாரையும் பேசலை, எவரோடையும் நான் வந்து அந்த கம்யூனிகேஷன் இல்லை. அப்படி எனக்குள்ளேயே எங்கள் அம்மா வந்து பதறாங்க, ஏ இதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, இது கிடைக்கலன்னு என்ன, நிறைய இருக்கு, லைஃப் is very long எல்லாம் எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு இப்போ வாங்க முடியல. இப்போ மனசுக்குள்ள தொடர்ந்து வருவது வந்து என்னன்னா, இந்த உலகத்தை விட்டு அப்படியே போயிடணும், காற்று மாதிரி கரைஞ்சு போயிடணும், எங்கேயாவது போயிடணும். அடுத்தது வந்து ஒரு ஃப்ரெண்டு முகத்தை பார்த்துட்டா முகத்தை எப்படி பார்ப்பது, பார்த்து பேசுறது முடியாது இல்லை, யாரையுமே பார்க்கக்கூடாது, அப்படியே போயிடணும், காற்று மாதிரி கரைஞ்சு போயிடணும். அந்த நேரத்தில் தான் the bite of a mango அந்த புத்தகத்தை நான் படித்தேன். அந்த புத்தகத்தை படித்த பிறகுதான் அடுத்த நாளே நான் வெளியில வந்துட்டேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்தேன், எல்லாரோடைய கை குலுக்கினேன். அவங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா பயமா இருந்தது, கொஞ்சம் ஏதோ லூஸ் ஆயிட்டாளா, என்ன இவ்வளோ ஜாலியாக இருக்கா, என்னப்பா கொடுத்துட்டாங்களா வேலை, இல்லைன்ட்டா வேலையே இல்லைன்னு, அப்புறம் ஏன் சிரிக்கிற, இதெல்லாம் இல்லைன்னா என்ன, ஒன்று இல்லைன்னா ஒன்று. இந்த தைரியம், வாழ்க்கையை சந்திக்கிற தைரியம் அந்த புத்தகத்தால் வந்தது. ஏன் அந்த புத்தகத்தால் வந்தது? இந்த புத்தகத்தை எழுதிய அந்த பெண் ஆப்பிரிக்காவிலே இருக்கிற ஒரு மிகச்சிறிய நாட்டிலே வாழ்கிறது. ஜூலு கம்யூனிட்டின்னு அங்கே ஒரு ட்ரைப் அவங்க. அல்ல ஒரு கிராமத்துக்கு இன்னொரு கிராமத்துக்கும் சண்டை. ஆப்பிரிக்காவில் வந்து இந்த மாதிரியான இனக்குழுக்களிடையே போராட்டம் வந்தால் என்ன செய்வாங்க தெரியுமா? பொதுவாகவே பெண்கள் தாக்கப்பட்டால் என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியும், நான் அதை சொல்ல வேண்டாம். அது எந்த போராக இருந்தாலும் சரி, ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்குமான போராக இருந்தாலும் சரி, இலங்கையிலே நடந்த இனப்படுகொலையாக இருந்தாலும் சரி, சிரியாவிலே நடக்கிற அந்த பிரச்சனையாக, எந்த பிரச்சனையா இருந்தாலும் மிக அதிகம் பாதிக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் தான். ஏன் போர் வேண்டாம்னு சொல்றோம்? இதுக்காக தாண்டா, இதுக்காக தாண்டா. சம்பந்தமே இல்லாத பெண்கள் அழியாம இருக்கணும்னாக்க போர் நடக்கக்கூடாதுன்னு சொல்றோம். இதெல்லாம் நடந்தது ஆப்பிரிக்காவில். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அந்த யாரை அவர்கள் தாக்குகிறார்களோ அவர்களினுடைய கைகளினுடைய இந்த மணிக்கட்டுலேருந்து ரெண்டு கையையும் அவங்க கட் பண்ணிடுவாங்க, அரிவாளால ஒரே வெட்டு. அதுதான் ஆப்பிரிக்காவில் கொடுக்கப்படுகிற உச்சக்கட்ட தண்டனை. அதுதான் இனக்குழுக்களுக்குள் போராட்டம் நடந்தால் அவனை கொன்னுட்டா பரவாயில்லைங்க, அவன் கொஞ்ச நேரம் தவிச்சிட்டு அவன் இறந்துருவான், கொல்ல மாட்டாங்க. கையை அப்படி பிடிச்சிக்கிட்டு வாழால ரெண்டு கை, இந்த ரெண்டு கையுமே இல்லாம ஒரு மனிதன் எப்படி வாழ முடியும்னு யோசிச்சு பாருங்க.
இந்த பெண் இருந்தாலே அவளை ரெண்டு கையையும் வெட்டி அப்படி தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. 1.5 நாள் அப்படியே கடந்திருக்கா. ரத்தம் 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 கொட்டி இருக்கு. 1.5 நாள் அங்கேயே கடந்திருக்கா. அப்ப அந்த வழியா யாரோ ஒருத்தர் போயிருக்காரு. இவ கத்துறா, தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்துறா. அந்த ஆளுக்கு நின்று இவளுக்கு உதவி செய்ய பயம். ஏன்? இவ வேறு வகுப்பை சேர்ந்தவள், இந்த வகுப்பை சேர்ந்தவளுக்கு உதவி செஞ்சா என்னையும் கொன்னுடுவாங்கன்னு பயம். ஆனால் நின்னெல்லாம் தண்ணி கொடுக்கல. என்ன பண்ணா, அங்க ஒரு மாமரம் இருந்தது. அந்த மாமரத்திலிருந்து ஒரு மாம்பழத்தை பறித்து அவளை நோக்கி அப்படியே வீசிட்டு அவ ஓடி போயிட்டான். அந்த மாம்பழம் உருண்டு உருண்டு இவளுக்கு பக்கத்துல வரலைங்க, கொஞ்சம் தள்ளி போய் விழுந்துருச்சுங்க. இந்த கால்ஃப் அடிக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்களா? அது போய் கரெக்டா அந்த பள்ளத்துல விழுநப்ப பக்கத்துல போயிடும். இவளுக்கு பக்கத்துல வர வேண்டிய மாம்பழம் அவ்வளோ தள்ளி போய் விழுந்துருச்சு. இந்த பெண் என்ன பண்ணா தெரியுமா? ரெண்டு கை ரத்தம் கொட்டுகிற ரெண்டு மொன்னையான கைகளை வைத்துக்கொண்டு, சிறு குழந்தைகள் நீஞ்சி நீஞ்சி போகும்ல, இந்த மாதிரி நீஞ்சி நீஞ்சி போய் அந்த மாம்பழத்தில் தன்னுடைய வாயை வைத்து கடித்து அந்த மாம்பழத்தினுடைய கனிந்த ஒரு பகுதியை சாப்பிட்டான். அதை சாப்பிட்ட உடனே அவளுக்கு தோணுச்சா, இனிமே வாழ்ந்துடலான்னு அவளுக்கு தோணுச்சு. அதற்கு பிறகு யுனைடெட் நேஷன்ஸினுடைய அந்த வேன் வந்து அவளை தூக்கிட்டு போய் அவள் கையில் ஒன்றும் சர்ஜரிலாம் பெருசாக பண்ண முடியல. ஆனால் அந்த ரத்த பெருக்கை கட்டுப்படுத்தி அவளுக்கு சிகிச்சையெல்லாம் கொடுத்து அவளை படிக்க வச்சு இப்போ அந்த பெண்ணை எழுதுறாங்க. இந்த பெண்ணை எப்படி எழுத தெரியுமா? இந்த ரெண்டு கையை மாத்திரம் இப்படி வச்சுக்கிட்டு இதுக்கு நடுவில் பேனா வச்சுக்கிட்டு எழுது. வேகம், நம்மளோட வேகமாக எழுதுது. இந்த ரெண்டு ரிஸ்டையும் வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் டைப் பண்ணுறா. அப்படி செய்துதான் அந்த புத்தகத்தை அந்த பெண் எழுதியிருக்கிறாள். The bite of a mango என்கின்ற புத்தகம். அதை படித்த பிறகு எனக்கு தோன்றியது, நமக்கெல்லாம் என்ன உரிமை இருக்கியா? நமக்கு உரிமை இருக்கா? நம்ம வாழ்க்கையை பற்றி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கா? எனக்கு அது இல்லையே, எனக்கு இது இல்லையே, நான் இன்னும் செவப்பா பிறக்கலையே, எனக்கு நான் இன்னும் நான் மட்டும் இன்னும் ஒரு இன்ச்சு உயரமா இருந்தா என்னம்மா, இதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறதா நண்பர்களே? எதுவுமே அற்றவர்கள் எழுந்து நிற்கிற போது எல்லாம் இருக்கிற நம்மால் ஏன் எழுந்து நிற்க முடியாது? எல்லாருக்கும் பிரச்சனை பிரச்சனை இல்லை. நான் சொன்ன 90s கிட்ஸுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னேன். ஒருத்தர் பாவம் அவருடைய வேதனையை இந்த அவையிலே பதிய வைத்து விட்டு சென்றிருக்கிறார். எவ்வளவு நெஞ்சங்கள் புலம்பிக் கொண்டிருங்க. காதல் தோல்வி வெளியில சொல்ல முடியும், சிலது சிலது சொல்ல முடியாது. அவன் தான் எல்லாம் நினைச்சேன், இப்படி பண்ணுவான்னு நினைக்கல. அந்த பிள்ளை என்னதான் காதலிக்குதுன்னு நினைச்சேன், அந்த பிள்ளை கடைசியில வேற எவனையோ கல்யாணம் பண்ணி சொல்ல முடியாது வெளியில. உறவினர்களால் வருகிற அவமானங்கள் எத்தனை. நிறைய நான் பெண்களை பத்தி பேசியிருக்கேன். ஏன்னா ஆண்களை பற்றி பேசுவதற்கான ஒரு விஷயம் எனக்கு இருக்கிறது. பிரச்சனை என்னன்னா, ஆண்கள் வாயை திறந்து புலம்பி தீரவே மாட்டாங்க.
நாங்கள் ஓயாமல் சொல்லி சொல்லி உள்ளே இருக்கிற சுமையை வெளியில் ஏற்றிடுவோம். உள்ளே இருக்கிற சுமையை வெளியில் இருக்கிறவன் தலைக்கு நாங்கள் ஏற்றிடுவோம். என்ன மட்டும் எங்கள் அப்பா அம்மா எதுக்கு தான் பெற்றாங்களா, எனக்கு தான் எல்லாம் எழுதி வச்சிருக்கா, நான் தான் எல்லா வேலையும் செய்யணுமா இந்த வீட்டில், யாருமே எதுவும் செய்ய மாட்டீங்களா, நான் எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி, எல்லா பெண்களுக்கும் அவங்க அம்மா அவங்க சகோதரிகளோட ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். கணவன்மார்களை அதில் சேர்க்க மாட்டாங்க, நீங்கள் அதில் கிடையாது. அது இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன நடக்கும்னா எல்லாம் அவங்க அவங்க கணவர்களை திட்டுவார்கள். நியாயம் தானே? இவர் இருக்காரே, இன்னைக்கு காலையில குழம்புல கொஞ்சம் உப்பு சரியில்லைன்னு ஒரு அமக்கலம் பண்ணியிருக்காரு பாருங்க. உடனே அவ அக்கா, அத்தா உன்னோட வீட்டுக்காரரை பரவாயில்ல அமக்கலமாக பண்ணாரு, இங்கே ஒன்று இருக்கே, யாரு? அவங்களுடைய கணவரை அவ்வளோ மரியாதையாக குறிப்பிடுகிறார். இங்கே ஒன்று இருக்கே, அது குழம்பா ரசமான்னு கூட சொல்லாத அளவு இருக்கு. அந்த அம்மா தினம் புலம்பிருக்கு, எங்க தினம் நான் சமையல் செய்கிறேன்னு, ஒரு நாள் நல்லா இருக்குன்னு சொன்ன என்ன உங்களுக்கு? திடீர்னு ஒரு நாள் சாப்பிடும்போது அவருக்கு நினைவு வந்து, ஐயோ தினம் தினம் சொல்லுவாளே, நான் எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்றேன்னு. உடனே சொன்னேன், இன்னைக்கு சாம்பார் சூப்பர் அப்படின்னு. அந்த அம்மா தட்டை பிரித்து வெளில போட்டுருச்சு. ஏன்னா அந்த அம்மா உடம்பு சரின்னு பக்கத்து வீட்டில் சாம்பார் கடன் வாங்கியிருக்கேன். அவருக்கு கிறகம் பாருங்க, அன்னைக்குன்னு தான் நினைவு வந்திருக்கு அவருக்கு. இந்த இந்த சலம்பல் புலம்பல் எல்லாம் வந்து பெண்களுக்கான வாட்ஸ்அப் குரூப்ல நடக்கும். ஆனால் இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எதையுமே உள்ள வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வெளில சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லுவதனால அவர்களுக்கான அழுத்தம் குறைகிறது. ஆண்களுக்கு எந்த ஒரு வீட்டில் அண்ணா தம்பி 3 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், இந்த அண்ணா தம்பி 3 பேர் அவங்க அப்பா ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறத சரித்திரம் உண்டா உலகத்தில்? சொல்லுங்க நீங்க, யாரா ஒருத்தர் சொல்லுங்க நீங்க. ஆனா ஒரு வீட்டில் 3-4 அக்கா தங்க இருந்தா கட்டாயம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், கட்டாயத்திலையும் கட்டாயமா இருக்கும். அண்ணா தம்பிகள் ஒருவர் ஆ சரி சரி பேசுங்களேண்டா பேசுங்களேண்டா, எல்லாம் மனசுல தான் இருக்கும். ஆனா அவர்களுக்கு வருத்தமே இல்லைன்னு பொருளா? அதற்கு வருத்தமே இல்லைன்னு பொருளா? சரி, எவ்வளவு ஆண்கள் சார் இங்கேருந்து அரபு நாட்டுக்கு போகிற போது சில சமயம் நாங்கள் விமானத்தில் சந்திப்போம். சொல்லுவாங்க, மேடம் வேலை கிடைச்சிது மேடம், குவைட்டில் பஹ்ரைனில் வேலை கிடைச்சிது மேடம். என்ன வேலைன்னு நினைக்கிறீங்க? உள்ள நேர போய் சிஓவா ஏசி ரூம், அதுக்கு வழி இல்லைங்களே பாவம். கார்த்தால 4 மணிக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகணுங்க. ஏன் 4 மணிக்கே வேலைக்கு போகிறாங்கன்னா 10 மணிக்கு மேலே வேலை செய்ய முடியாதுங்க. வெயில் 55 டிகிரி. காலையில் 4 மணிலேருந்து 10 மணிக்கு வேலை செஞ்சுட்டு திரும்பி வந்துடணும். இப்படி வேலை செய்வதற்காக ஒத்துக்கிட்டு போகிறோம். எதுக்கு போகிறோம்? அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணால் அப்பா கடன் வாங்கியிருக்காரு 10 லட்சம், இதை அடைக்கிறதுக்காக போகிறான். என்ன சொல்லி அனுப்புகிறாங்க? தம்பி ஒரே ஒரு வருஷம்டா, நீ ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டு திரும்பி வந்துடுறா, நம்ம எல்லா கடனையும் அடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம்டா, ராஜா மாதிரி திரும்பி வாடா, நல்ல பொண்ணு பார்த்து, இதெல்லாம் சொல்லித்தான் அனுப்புகிறாங்க.
யாராவது ஒரு வருஷத்துக்கு திரும்பி வர முடிஞ்சிருக்காங்க? ஒரு வருஷம் கழிச்சு வந்து என்னம்மா பணம்லாம் அனுப்பிச்சிட்டேன்னா கடனை அடைச்சு, கடனை அடைக்கிறதுக்கு முன்னாடிடா உங்க அப்பா ஒரு வீடு கட்டிடலான்னு சொன்னார். உங்க அக்காவோட உங்க மாமா வந்து ரொம்ப கரைச்சல் கொடுத்தாரு, ஒரு செயின் மோதிரம்லாம் போடும்படி. எப்படி எப்படி போகுன்னே தெரியாது. ஆனா அவன் 10 வருஷம் ஆனாலும் அவன் திரும்பி வர மாட்டான். 10 வருஷம் அதே வெயில்ல தான் அவன் இருப்பான். ஊருக்கு வர்றதே கூட 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தாங்க வர முடியும் அவனால. இந்த வேதனையை யாரிடம் போய் சொல்லுவது என்றால் சொல்லவே மாட்டான், தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பான். எத்தனை ஆண்கள் உறவுகளால் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அண்ணா தம்பி மத்தியில் மரியாதை கிடையாது. எவ்வளவு செஞ்சாலும் நல்ல பேர் கிடையாது. எவ்வளவு செஞ்சாலும் நல்ல பேர் கிடையாது. என்ன செஞ்சிட்டீங்க? என்ன செஞ்சீங்க? ஊரில் செய்யாதது இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க. பக்கத்து வீட்டில் பாருங்க, இருக்கா இல்லையா? இந்த அவமானத்தால் வலிக்கிற மனசு. ஆஃபீஸில் வேலைக்கு போகிறோம், எல்லா ஆஃபீஸ்லேயுமா ரொம்ப சிரிச்சு சந்தோஷமாகவே இருக்காங்க. அங்கே அவமானப்படுத்துகிற ஒரு பாஸ் இருப்பாரா மாட்டாரா? சார் ஒன்றும் இல்லை சார், சில அலுவலகங்களில் சில பேருக்கு கொள்கைகள் இருக்கும். நான் சம்பளத்துக்கு மேலே ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன்னு கொள்கை இருக்கும். அந்த அலுவலகத்தில் இருக்கிற எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியுமா? அப்போ வாங்காதவர் அவங்க எப்படி டார்ச்சர் பண்ணுவாங்க? வாங்குகிறவன் வாங்காதவர்கள் மத்தியிலே சிறுமைப்படுத்தப்படுகின்றான். இத்தனை மனசுல எல்லா மனசுல இருக்க மனுஷ பயலுடைய மனசு இவ்வளவுதான் சொல்றாங்க. இந்த சின்ன மனசுக்குள் கடல் அளவு பிரச்சனைகள், கடல் அளவு பிரச்சனை, எத்தனை காயங்கள், எத்தனை வலிகள், எத்தனை வேதனைகள் தாங்கிக்கிட்டு வாழுகிற வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு சமயம் வேணும். இப்படியாவது வாழணுமா, இதுக்கு பிறகாவது நம்ம வாழணுமான்ற எண்ணம் வராத ஒரு மனிதன் கூட உலகத்திலே இருக்கவே முடியாது. இந்த மனிதர்களை பார்த்து தான் எங்கள் மகாகவி பாரதி சொன்னான், தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எங்கள் மகாகவி சொன்னார்.